ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. மகாபெரியவா சரணம். மகாபெரியவா உபதேசித்த 61 ராமாயண குறிப்புகளில் 40வது குறிப்பாக தர்ப சயனம். வானர வீரர்கள் சீதாதேவியை தேடிக்கொண்டு 4 திசைகளிலும் திசைக்கு ஒரு குழுவாக முதன்மை வானர வீரர்களுடன் புறப்பட தயாராகிருக்கிறார். சுக்ரீவன் அவர்களுக்கு யார் யார் எந்த திசையில செல்ல வேண்டும் என்ற உத்தரவுகளை பிறப்பிக்கிறான். வினதன் என்ற வானர சேனாதிபதியை அழைத்து, சூரிய சந்திரர்களின் அம்சமாய் இருக்கின்ற வானரமான நீ கிழக்கு திசை நோக்கி சீதாதேவியை தேடிச் செல்ல வேண்டும்னு உத்தரவிடுறான். தெற்கு திசையில அக்னிகுமாரனான நீலனையும் வாயுபுத்திரனான ஹனுமனையும் பிரம்மபுத்திரனான ஜாம்பவானையும் தேடச் சொல்லி அனுப்புகிறான். தெற்கு பக்கத்தில் தன்னுடைய மாமனும் தெற்கு பக்கத்தில் தாரையின் தந்தையும் தன்னுடைய மாமனுமான சுஷேனனையும் அவனுடைய வானர கூட்டங்களையும் சீதாதேவியை தேடச் சொல்லி அனுப்பி வைக்கிறான் சுக்ரீவன். வடக்கு திசை நோக்கி தேடுவதற்கு சதவலி என்ற வானர வீரனையும் அவனோடு கூட யமனுடைய குமாரர்களையும் மந்திரிகளையும் மற்ற வானர வீரர்களையும் சேர்த்து கொண்டு தேடச் சொல்லி அனுப்பி வைக்கிறான் சுக்ரீவன். திசைக்கு ஒரு பக்கமாக வானர கூட்டங்கள் அனைத்தும் சீதாதேவியை தேடி புறப்பட சுக்ரீவன் தன்னுடைய எல்லா பொறுப்புகளையும் ஹனுமனிடத்திலேயே கொடுத்து வைத்திருக்கிறான். எத்தனை இடையூறுகள் வந்தாலும் அதற்கான பரிகாரங்களையும் இந்த ஹனுமனை நன்கு அறிந்து வைத்திருக்கிறான். தன்னுடைய துயரத்தை போக்கி சீதாதேவியை காணப்போவது ஹனுமனே என்று அறிந்த ராமன் தன் கையில் இருந்த தன் பெயர் பொறித்த முத்திரை மோதிரத்தை அவனிடத்தில் கொடுக்கிறார். இந்த அடையாளத்தை வைத்துக்கொண்டு நீ என்னால் அனுப்பப்பட்டவன்தான் என்பதை சீதாதேவிக்கு உணர்த்தவே இதை நான் கொடுக்கிறேன். உன் முயற்சியும் பலத்தையும் பராக்கிரமத்தையும் சுக்ரீவனுக்கு உன்னிடத்தில் உள்ள நம்பிக்கையும் பார்க்கும் பொழுது உன்னால் மட்டுமே என்னுடைய காரியம் நிறைவேறும் என்று தோணுகிறது என்று அவனிடத்தில் சொல்றார் ஸ்ரீராமர். திசைக்கு ஒரு பக்கமாக சென்ற வானரங்கள் எல்லாம் சீதாதேவியை காணாமல் திரும்பி வந்தது. ராவணன் சிறை வைத்திருக்கும் இடத்திற்கு செல்ல வேண்டுமானால் இந்த மிகப்பெரிய கடலை தாண்ட வேண்டும். கடலை தாண்டுவதற்கு கடலில் அணையை கட்டி அதன் மூலமாக சீதையை மீட்கலாம் என்று முடிவு செய்யப்படுறது. அதற்கு முன்ன கடல் அரசனோட அனுமதியை பெறணும். சமுத்திரராஜனோட அனுமதியை பெற லக்ஷ்மணரால ஏற்படுத்தப்பட்ட தர்பை படுக்கையில் தர்ப சயனம் செய்து சமுத்திரராஜனை பிரார்த்திக்கிறார் ராமர். சமுத்திரராஜனின் அனுமதியோடு தான் சேது பாலம் அமைக்க வேண்டும் என்று அவருக்காக காத்திருக்கிறார் ராமன். 7 நாட்கள் தொடர்ந்து தர்ப சயனம் மேற்கொண்டு சமுத்திரராஜனுக்காக காத்திருந்தும் அவர் பிரசன்னமாகாததால கடலரசன் மேல ராமனுக்கு கோபம் வந்துடுறது. சமுத்திரராஜன் பிரசன்னமாகி எப்படி ராமனை சமாதானப்படுத்தினான் என்பது பற்றிய குறிப்புகளை அடுத்தடுத்த வீடியோக்களில் பார்க்கலாம். ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர.